கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய காணொளியில் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கான கும்பராசி தினசரி பலன்களை தெரிந்து கொள்வோம். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்திலிருந்து ஆரம்பிப்போம். இன்று மார்கழி மாதம் சுக்ல பட்சத்தில் உள்ள துவிதியை திதி மாலை ஐந்து மணி பதினோரு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு திரீதியை திதி தொடங்கி நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை வரை நீடிக்கும். கேட்டை நட்சத்திரம் இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கும். பிறகு மூல நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை செயல்படும். சுகர்மா யோகம் இன்று காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு திருதி யோகம் தொடங்கி நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மதியம் வரை தொடரும். ராகு காலம் காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒரு நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் மத்தியம் ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். குளிக காலம் காலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி பத்து நிமிடமும் வரை இருக்கும். வர்ஜம் இரவு ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் ஒரு முதல் மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடமும் வரை இருக்கும். பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து மணி பதிமூன்று நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் இன்று பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிஷம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் கால ஆறு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். இன்று ஆனந்தாதி யோகத்திலே முசல் யோகம் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம் வரை செயல்படும். அதன் பிறகு கத யோகம் ஆரம்பிக்கும். இப்போது சூரியன் மற்றும் சந்திரனின் நிலையை பற்றி பேசுவோம். இன்னைக்கு சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்துக்கு ஆகும் மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்துக்கு ஆகும். சந்திர உதயம் காலை எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்துக்கு ஆகும் மற்றும் சந்திர அஸ்தமனம் மாலை ஏழு மணி ஐந்து நிமிடத்துக்கு ஆகும். சூரியன் இன்னும் விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. சந்திரன் இன்னும் மாலை நாலு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை விருச்சிக ராசியில் இருப்பார். அதன் பிறகு தனுசு ராசியில் நுழைவாரு. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு. இப்பொழுது இன்றைய கும்பராசி தினசரி பலன்களை தொடங்குவோம். இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் நேர்மறையானதாகவும் உற்சாகமானதாகவும் இருக்கும். மேலும் பலர் உங்கள் கஷ்டங்களிலிருந்து வெளிவர உதவ முன்வருவார்கள். இருப்பினும் இந்த சூழ்நிலையில் நீங்கள் வேறு ஒருவரின் தவறால் சிக்கியுள்ளீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே அத்தகையவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். இன்று உங்கள் சிறிய மற்றும் பெரிய வெற்றிகளை கொண்டாடுவதை மறக்காதீர்கள். ஏனென்றால் உங்கள் தன்னம்பிக்கையும் அதிர்ஷ்டமும் இரண்டும் உங்களுக்கு பிரகாசிக்க வாய்ப்பளிக்கின்றன. புதிய தொடர்புகளை உருவாக்குவதற்கும் பிணைய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதற்கும் மகிழ்ச்சி அடையுங்கள். ஏனென்றால் இவை எதிர்காலத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக நிரூபிக்கப்படலாம்.
நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் உங்கள் வெற்றிகளை கொண்டாடத் தயாராக உள்ளனர். மேலும் நீங்கள் உண்மையாக யாருடன் இணைந்திருக்கிறீர்களோ அவர்கள்தான் உங்கள் உத்வேகம் மற்றும் உண்மையான ஆலோசனையின் மூலமாகும். வெறும் வெளித்தோற்றத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு உதவ முடியாது. உங்கள் பரபரப்பான அட்டவணையில நேரம் ஒதுக்கி குடும்பத்துடன் செலவிடுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் மிகப்பெரிய இழப்பு உங்கள் தவறான எண்ணங்களால் வரலாம், எந்த ஒரு வெளிப்புற எதிரியாலும் அல்ல. கல்வி மற்றும் போட்டித் துறையில் வெற்றி கிடைக்கலாம். மேலும் வருமானத்துக்கான புதிய ஆதாரங்களும் இன்றைய உங்களுக்கு திறக்கப்படலாம். இருப்பினும் பொருளாதார நடவடிக்கைகள் மற்றும் அலைச்சலால் வானிலை அல்லது சூழ்நிலைகள் சற்று சவாலாக தோன்றலாம். ஆனாலும் உங்கள் தன்னம்பிக்கையும் தெளிவான சிந்தனையும் உங்களுக்கு சரியான திசையை காட்டும். இன்றைய நாள் உங்கள் ஆரோக்கியம் மற்றும் மனநிலையின் மீது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியதை குறிக்கிறது. எனவே உங்கள் சுய கவனிப்பில் எந்த குறையும் வைக்காதீர்கள். வெளிநாட்டிலிருந்து வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்னுக்கு ஒன்று ஒரு லாபகரமான ஒப்பந்தம் வரலாம் மற்றும் சுப செய்தி கிடைப்பதால் உங்கள் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது. மாமியார் வீட்டிலிருந்து ஒத்துழைப்பும் லாபமும் கிடைக்கவும் வாய்ப்புள்ளது. இதனால் குடும்ப உறவுகள் மேலும் வலுப்பெறும். இந்த தொழில் ரீதியாக இன்றைய நாள் உங்களுக்கு நேர்மறையானதாக நிரூபிக்கப்படும் மற்றும் திரும்பப் பெற முடியாத பணம் அல்லது ஒரு நிலுவையில் உள்ள ஆசை நிறைவேறுவதால் உங்கள் மனம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் வேலைகளை முன்னுரிமை மற்றும் தேவைக்கேற்ப செய்வது இன்று பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தில் ஏதேனும் சிறிய மனக்கசப்பு இருந்திருந்தால் பேச்சுவார்த்தை மூலம் அது நீங்கும். சமூக அல்லது சமுதாய நடவடிக்கைகளில் பங்களிப்பு செய்வதால் உங்கள் தொடர்பும் அடையாளமும் அதிகரிக்கும். வீட்டின் பராமரிப்பு அல்லது ஏதாவது சுக சாதனங்களுடன் தொடர்புடைய ஷாப்பிங்கிலும் இந்த நாள் சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே ஒரு முக்கியமான வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது. இதனால் திருப்தியும் தன்னம்பிக்கையும் இரண்டும் அதிகரிக்கும். மொத்தத்துல இன்றைய நாள் உணர்ச்சிகள், உணர்வுகள் மற்றும் குடும்பத்தில் பாசத்தால் நிறைந்து காணப்படும் மற்றும் உங்கள் மனதில் மகிழ்ச்சியை பரப்பும். இன்றைய நாள் வீட்டில் படைப்பு ஆற்றலையும் சமநிலையையும் கொண்டு வரும். அங்கு உங்கள் எண்ணங்களும் படைப்பாற்றலும் குடும்பத்தின் சூழலை இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றும். பெரியவர்களிடம் கருணை மற்றும் குழந்தைகளுடன் விளையாடும் உணர்வுகள் உங்களை ஆனந்தமடையச் செய்யும். பொருளாதார விஷயங்கள் இன்று சீராக நடக்கும் மற்றும் ஒரு அன்பானவரின் உணர்ச்சி பூர்வமான உதவி உங்கள் மனதிற்கு நிம்மதி அளிக்கும். வீட்டில் இசை, கலை அல்லது ஏதேனும் ஒரு படைப்பு வேலையின் சூழலும் இருக்கும். இதனால் பழைய உறவுகளின் உணர்ச்சி பூர்வமான பிணைப்பு மீண்டும் விழித்தெழும். உங்கள் இதயமும் உள்ளுணர்வும் இரண்டும் சரியான வழியை காட்டும். கலை, ஃபேஷன் அல்லது படைப்பு ஊடகத்துடன் தொடர்புடையவர்கள் தங்கள் வேலையின் ஆழம் மற்றும் அடையாளத்தின் பலனை பெறுவார்கள். ஆசிரியர்கள், ஆலோசகர்கள் மற்றும் வழிகாட்டிகளுக்கு நாள் உத்வேகம் அளிப்பதாக இருக்கும்.
வேலை செய்பவர்களுக்கு சக ஊழியர்களின் உணர்ச்சிபூர்வமான ஆதரவு கிடைக்கும். அதே சமயம் ஃப்ரீலான்ஸ் அல்லது சுயாதீன தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் திட்டங்கள் வர வாய்ப்புள்ளது. முடிவுகளில் உணர்ச்சிகளின் பங்கு இருக்கும். எனவே அவற்றை கவனமாக கையாளுங்கள். கோபம் மற்றும் அகம்பாவம் வேலையில் தடைகளை ஏற்படுத்தலாம். எனவே நேரத்திற்கு ஏற்ப உங்கள் இயல்பில் சமநிலையை பராமரிக்கவும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். வரவு செலவு திட்டத்துல கவனம் செலுத்துங்கள் மற்றும் பண பரிவர்த்தனையில் எச்சரிக்கையாக இருங்கள். காதல் வாழ்க்கையில் புரிதலும் ஒத்துழைப்பு உணர்வும் நிலைத்திருக்கும். இதனால் பரஸ்பர உறவுகள் மேலும் வலுப்பெறும். இன்று உங்கள் உறவுகளில் நெருக்கம் மற்றும் பரஸ்பர புரிதலின் ஒரு புதிய அலை வீசும் மற்றும் குடும்பச் சூழல் மகிழ்ச்சியாகவும் இலகுவாகவும் இருக்கும். காதல் வாழ்க்கையில் பல்வகை மற்றும் உற்சாகமான சோதனைகள் உங்களை உற்சாகப்படுத்தும். அங்கு நகைச்சுவை மற்றும் சிறிய மகிழ்ச்சிகள் நெருக்கத்தை மேலும் ஆழமாக்கும். உங்கள் கற்பனை திறன் மற்றும் பிரச்சனைகளை தீர்க்கும் உணர்திறன் உறவுகளில் உணர்ச்சிபூர்வமான ஆழத்தையும் உடல் ரீதியான பிணைப்பையும் கொண்டு வர உதவும். படைப்பு ஆற்றல் உங்களை காதலில் புதிய அணுகுமுறைகளை ஏற்கவும் மற்றும் தனித்துவமான இன்பங்களின் கதவுகளை திறக்கவும் ஊக்குவிக்கும். ஆர்வம் மற்றும் திறந்த மனப்பான்மை உங்கள் உறவுகளை மேலும் உற்சாகமானதாகவும் திருப்திகரமானதாகவும் மாற்றும். இன்று ஒரு நலம் விரும்பி அல்லது நண்பருடன் செலவிட்ட நேரம் சிறப்பு மகிழ்ச்சியை தரும் மற்றும் பிணையம் நெட்வொர்க்கிங் மூலம் தொலைவில் இருக்கும் துணையின் இதயத்திற்கு மேலும் நெருக்கமாக வரவும் வாய்ப்புள்ளது. திடீரென ஏற்படும் வீட்டுக் குழப்பம், விபத்து அல்லது திருட்டு சிறிது சவாலை உருவாக்கலாம். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் புதிய நண்பர்களை தேடுகிறீர்களெனால் ஆன்லைன் தளத்திலோ ஒரு சிறப்பு நபருடன் இணைவது சிரிப்பையும் லேசான உரையாடலையும் கொண்டு வந்து உங்கள் நாளை மேலும் சிறப்பானதாக மாற்றலாம். இன்னைக்கு உங்கள் அதிர்ஷ்டம் உங்களுடன் இருக்கும் மற்றும் திருமணமானால் உங்கள் துணையுடன் சில சிறப்பு மற்றும் மறக்க முடியாத தருணங்களை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். தொழிலில் உங்கள் கவர்ச்சியும் ஆளுமையும் மற்றவர்களை ஈர்க்கும் மற்றும் பொருளாதார விஷயங்களில் வெற்றியை நோக்கிய நாள் சாதகமாக இருக்கும். எப்பொழுதும் நேர்மறையான அணுகுமுறையை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அதுதான் உங்கள் வெற்றியின் திறவுகோல். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களின் பங்களிப்பை புறக்கணிக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்கள் தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆதரவாக இருக்க முடியும். இருப்பினும் வணிக திட்டங்களில் ஏற்ற இறக்கங்கள் மற்றும் சட்ட பிரச்சனைகள் சவால் கொடுக்கலாம். ஆனாலும் உங்கள் மீது நம்பிக்கை மற்றும் மன அமைதியை பராமரிப்பதன் மூலம் நீங்கள் இவற்றிலிருந்து விடுபடலாம். பணியிடத்தில் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களின் உதவி கிடைக்கும். எனவே நன்றியை வெளிப்படுத்துங்கள் மற்றும் தேவைப்படும் போது அவர்களுக்கு உதவுவதையும் மறக்காதீர்கள். பணம் மற்றும் பணப்புழக்கத்திலே முன்னேற்றம் இருக்கும். ஆனால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். ஏனென்னா வருமானத்துடன் செலவுகளின் சமநிலையை பராமரிப்பது சவாலாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக வலுவாக இருப்பீர்கள் மற்றும் முழங்கால் அல்லது விறைப்பு போன்ற சிறிய பிரச்சனைகளை சமாளிக்க தயாராக இருப்பீர்கள். இன்றைக்கு ஆரோக்கியத்தின் மீது எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். குறிப்பாக செரிமானம் மற்றும் சைனஸ் தொடர்பான பிரச்சனைகளுக்கு மற்றும் இயற்கையான உணவை எடுத்துக்கொள்வது பயனுள்ளதாக இருக்கும். உற்சாகமான ஆற்றல் அதிகமாக இருப்பதால் சிறுநீரகம் மற்றும் இனப்பெருக்க ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்துவது அவசியம். சனிக்கிழமை ஒழுக்கம், பொறுமை மற்றும் பொறுப்பை ஊக்குவிக்கும் மற்றும் மதியம் பதினொன்று முப்பது மணிக்கு பிறகு தொடங்கும் திருதி யோகம் உங்கள் முடிவுகளில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். எனவே இந்த நேரத்துல முக்கியமான திட்டங்கள், நிதி ஏற்பாடுகள் மற்றும் வேலைகளின் கட்டமைப்பை தயாரிப்பது பயனுள்ளதாக இருக்கும். மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்துக்கு சந்திரன் தனுசு ராசியில் நுழைவது புதிய வாய்ப்புகள் மற்றும் நேர்மறையை அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் பிணையத்தை உருவாக்குதல், எதிர்கால திட்டங்களில் வேலை செய்தல் மற்றும் முன்னேற்றத்துடன் தொடர்புடைய நடவடிக்கைகளை எடுப்பது சுபமாக இருக்கும். காலை அமிர்த காலத்தில் தியானம் அல்லது பிரார்த்தனை செய்வது மன அமைதி மற்றும் நாளின் நல்ல தொடக்கத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயம் ராகு காலம் காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை எந்த ஒரு முக்கியமான வேலை, முதலீடு அல்லது பரிவர்த்தனையிலிருந்தும் விலகி இருக்க வேண்டும். என்றால் இந்த நேரத்தில் தடைகள் மற்றும் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். காலையில் சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் மனம் நிலையற்றதாக இருக்கலாம். எனவே உணர்ச்சி பூர்வமான முடிவுகள் அல்லது அவசரத்தில் எடுக்கப்பட்ட எந்த ஒரு நடவடிக்கையும் தீங்கு விளைவிக்கலாம். மாலைக்கு பிறகு வரும் மூல நட்சத்திரம் புதிய தொடக்கங்களுக்கு சாதகமானதல்ல. எனவே இந்த எந்த ஒரு புதிய கொள்முதல், திட்டம் அல்லது கூட்டாண்மையை தொடங்க வேண்டாம். இறுதியாக சனிக்கிழமை என்று தேவையற்ற செலவு, வெளிப்பாடு மற்றும் கோபத்திலிருந்து விலகியிருங்கள். ஏனென்றால் சனியின் ஆற்றல் இத்தகைய நடத்தைகளின் மீது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தி நாளை கனமாக்கலாம். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையானதாக இருக்கும். ஆனால் வாய்ப்புகளுக்கு குறைவிருக்காது. காலையில சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் பண விஷயங்களில் சிறிது ஸ்திரமின்மை மற்றும் அகோ அழுத்தம் உணரப்படலாம். எனவே பெரிய முடிவுகள் அல்லது அபாயகரமான முதலீட்டிலிருந்து விலகி இருப்பது நல்லது. ராகு காலம் காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒன்று நிமிடத்திலிருந்து பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்துக்கு வரை இருப்பதால் எந்த ஒரு பரிவர்த்தனை, பணம் செலுத்துதல் அல்லது ஆன்லைன் பரிவர்த்தனையிலிருந்தும் விலகி இருப்பது இன்று குறிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஆழமான ஆராய்ச்சி, சந்தையை புரிந்து கொள்வது மற்றும் எதிர்கால திட்டங்களின் கட்டமைப்பை தயாரிப்பது உகந்தது. ஆனால் இறுதி முதலீட்டை இன்றே இறுதி செய்வது சரியல்ல. மாலை நான்கு மணி நாற்பத்து ஆறு நிமிடத்துக்கு பிறகு சந்திரன் தனுசு ராசியில் நுழைவது புதிய வாய்ப்புகள், கூடுதல் வருமான ஆதாரங்கள் மற்றும் விரிவாக்கத்துக்கான சாத்தியக்கூறுகளை அதிகரிக்கும். எனவே புதிய வணிகத் தொடர்புகளை உருவாக்குவது, பணத்தை பெருக்குவதற்கான வழிகளை பற்றி சிந்திப்பது அல்லது எதிர்கால திட்டங்களை திட்டமிடுவது லாபகரமானதாக இருக்கும். சனிக்கிழமை என்பதால் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது, வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்துவது மற்றும் நிதி ஒழுக்கத்தை பராமரிப்பது முக்கியம். அதே சமயம் மூல நட்சத்திரம் தொடங்கிய பிறகு எந்த ஒரு பெரிய முதலீடு அல்லது புதிய திட்டத்தையும் அடுத்த நாள் வரை தள்ளி போடுவது புத்திசாலித்தனம். மொத்தத்தில் காலை எச்சரிக்கை மதியம் ஸ்திரத்தன்மை மற்றும் மாலை வாய்ப்புகளுக்கான நேரம். எனவே சிந்தித்து எடுக்கப்பட்ட ஒவ்வொரு நடவடிக்கையும் வரும் நாட்களில் லாபம் கொடுக்கலாம்.